வணக்கம் மக்களே! நம்ம எல்லாருமே தசரா திருவிழாக்கு நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு மாலை போட்டு வேஷம் கட்டி தசரா திருவிழாவை ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடுவோம். மாலை போட்டு வேஷம் கட்டுற எல்லா பக்தர்களுமே பார்த்தீங்கன்னா, 10வது நாள் திருவிழாக்கு நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு வேஷத்தை காட்டுறதுக்காக போவாங்க. நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலில் எப்படி தசரா திருவிழா நடக்கோ, அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஊரில் வந்து தனியாக தசரா நடத்துகிறாங்க. அங்கேயுமே பார்த்தீங்கன்னா, நம்ம குலசை முத்தாரம்மனுக்கு மாலை போட்டு எப்படி காளி வேஷம் போடுவோமோ, அதே மாதிரி தான் அந்த ஊர்லேயுமே காளி வேஷம் போட்டு 10 நாள் திருவிழா நடத்துகிறாங்க. 10வது நாள் நைட்டு வந்து நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலில் சூரசம்ஹாரம் நடக்கும்ல, அதே மாதிரி அந்த ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா நைட்டு சூரசம்ஹாரம் நடக்குமா. அது எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற வடக்கு விஜயநாராயணம் அப்படின்ற ஊரில் தான் இந்த தசரா திருவிழா நடத்துகிறாங்க. அந்த வடக்கு விஜயநாராயணம் அப்படின்ற ஊரில் இருக்கிற ஐநூற்று நங்கை அம்மன், அந்த அம்மனுக்கு தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மாலை போட்டு காளி வேஷம் கட்டுறாங்க. மற்ற எல்லாருமே மாலை போட்டு தன்னோட வேஷத்தை வந்து குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு காட்டுறதுக்காக போவாங்க 10வது நாள். ஆனால் இவங்க வந்து அப்படி குலசைக்கு வரமாட்டாங்க. அவங்க ஊரில் இருக்கிற கோவிலே வந்து வேஷத்தை காட்டிட்டு வேஷத்தை கலைச்சிருவாங்க. அதாவது நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலில் தசரா எப்படி நடக்குமோ அதே மாதிரி அந்த ஊர்லேயுமே நடக்குது.